அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து கர்மா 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 அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன சூத்திரம் மூலமாக பார்ப்போம். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய லக்கணம், உங்களுடைய லக்கணம் என்பது தான் முதல் ஆரம்பம். இந்த லக்கணத்தில் வந்து லக்கண புள்ளி எங்கே இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா மேச லக்கணம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது மேச லக்கணம் தான். அதில் ஆரம்பத்தில் ஒன்றாவது புள்ளியில் இருக்குது, கடைசி புள்ளியில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கணக்கு பார்க்க. நீங்கள் எங்கே வெளியே போய் சொன்னாலும் என்ன பண்ண போகிறீங்க? ஐயா நான் மேச லக்கணம் தான் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்குறோம், லக்கணத்துலேருந்து தான் பார்த்து சொல்லுவாங்க. அப்போ நம்ம இதிலேருந்து ஒரு சூத்திரத்தை கண்டுபிடிக்கணும். என்ன சூத்திரத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்க வந்து, இது ஒரு நல்ல அனுபவம். இப்போ ஒரு உதாரணம் இப்போ என்ன எட்டாம் பாவக கர்மா. ஒரு மனிதன் நிம்மதி இல்லாமல் போவதற்கும், ஒரு மனிதன் நிம்மதி இல்லாமல் போவதற்கும் அவன் ஏதோ ஒரு விதத்தில் வந்து எந்த ரூபத்திலேயா கஷ்டப்படுவான் அப்படிங்கிற ஒரு கணக்கை வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ அதற்கு எட்டாம் பாவம் தான் வந்து பொறுப்புதாரி. எட்டாம் பாவம் தான் வந்து என்ன சொன்னா அட்டமம். அட்டமம் என்று சொன்னாலே எட்டாம் இடம் என்பது ரகசியம். எந்த ரூபத்தில் வருங்கிறத வந்து தெரியாமல் தான் எல்லாரும் என்ன சொன்னாங்க, நினைச்சேன் ஏன் இப்படி இல்லை நினைச்சேன் ஒன்றும் தெரியலையா வந்துருச்சு அப்படிமா. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒரு மேச லக்கணம், மேச லக்கணம் ஓகே. எட்டாம் பாவம் யார்? அந்த மேச லக்கணத்திற்கு எட்டாம் பாவம் வந்து விருச்சிகம். விருச்சிகம் தானே எட்டாம் பாவம். இவருக்கு இந்த மேச லக்கண நபருக்கு கர்மா எப்படி கூடி வரும், எந்த ரூபத்தில் வரும் அப்படின்னா, முதலில் அந்த இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்க்கணும். அந்த 3 நட்சத்திரம் தான் இவங்களுடைய உண்மையான கர்மா. விசாக நட்சத்திரம் இருக்கு, விசாக நட்சத்திரம் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து விசாகம் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா இந்த இந்த விசாகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன ஆதிபத்தியமாக வருகிறது? 9ம் 12, 9ம் 12. அப்போ இவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா 9ஆம் இடத்தாலும் 12ஆம் இடத்தாலும் ஒரு கர்மா உண்டு. 9ஆம் இடம் என்பது பாக்கியம், 12ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அயனசயன போகஸ்தானத்தில் இவர்களுக்கு ஒரு உண்மையான அயனசயன போகஸ்தானத்தில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு அசிங்கம் வரும். தகப்பனார் என்று சொல்லக்கூடிய கர்மா 9ஆம் பாவம். 9ஆம் பாவம் என்று சொன்னால் தகப்பனார். 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய சாமி கும்பிடுறதுனால ஒரு கர்மா வரும். சாமி கும்பிடுறதுனால, ஏன்னா 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம், 9ஆம் பாவம் என்பது என்ன சொன்னா ஆன்மீகம். அப்போ அந்த ஆன்மீகத்தால் ஒரு கர்மா வரும். ஆன்மீகத்துக்கு போகிற இடத்துல இருந்து ஒரு கர்மா வந்துடும். அடிக்கடி கோயிலுக்கு போனீங்கன்னா வந்து கோயிலில் என்ன நடக்கும்? அங்கே ஒரு நட்பு வந்துடும். 9ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து பாசம் பந்தத்தை குறிக்கக்கூடியது. 12ஆம் பாவம் என்பது அயனசயனம். இது நான் வந்து ஒரு ஜாதகத்தை திறனாய்வு பண்ணி அந்த ஜாதகத்திலிருந்து எடுத்த விஷயம். அப்போ மேசலக்கணத்திற்கு வந்து எட்டுக்குடையவன் யார்? எட்டுக்குடையவன் செவ்வாய். எட்டுக்குடையவன் செவ்வாய் அப்படிங்கிறதுனால கூட பிறந்தவன் வந்து இம்சையாக இருக்காங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது. அது வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடியவனு ஏதாவது ஒரு இளைய சகோதரன் ஒன்று பாதிக்கப்பட்டிருப்பான், அவ்வளோதான். ஆனால் அந்த 8ஆம் இடத்தில் இருக்கிற விசாக நட்சத்திரம் மேசலக்கணத்துக்கு 9 12 குடையவன். ஓகே ஆயிடுச்சா? அப்போ 9ஆம் இடம் என்பது தகப்பன், தகப்பனால் ஒரு கர்மா. அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து 12ஆம் இடம் அயனசயன போகஸ்தானத்தால் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இந்த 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 மேசலக்கணத்துக்காரங்களுக்கு இருக்கும். அதற்கடுத்து அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் என்பது மேசலக்கணத்துக்கு என்னது? 10ம் 11ம் தொழிலால் பிரச்சனை, தொழிலால் பிரச்சனை. ஏன்னா இந்த மேசலக்கணத்துக்கு 10ம் 11 யார்? 10 குடையவன் தொழில் ஸ்தானாதி, 11 குடையவன் வந்து என்ன சொன்ன லாபஸ்தானாதி மூத்த சகோதரனும். அப்போ இந்த ரெண்டு ஆளையும் பிரச்சனை இதுக்குள்ளே கூடி வரும். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கேட்டை, விசாகம் மனுஷன் கேட்டை. கேட்டை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 6 குடையவன். அப்போ இந்த 3 6 குடையவன் என்பது என்ன சொல்கிறான்னா 3ஆம் இடம் என்பது சிந்தனை, தேவையில்லாத சிந்தனையை கொடுக்கக்கூடியது. இதில் போய் உட்காந்துருக்கான் அவன் வந்து புதனாக வந்து உட்காந்துட்டான். அந்த புதன் வந்து இந்த லக்கணத்திற்கு வந்து 3 குடையவனே 6 குடையவன். உன் சிந்தனையே வந்து என்ன சொன்னால் ஒன்று நிம்மதி இல்லாமல் 6ஆம் இடம் ஆக்கிரும், ஒரு ரோகத்தை கொடுத்துரும். அப்போ ஒரு மேச லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு 9 12 ரெண்டு பேரும் ஒருத்தர் வரான். ஆனால் தகப்பன் பிரச்சனை இல்லைன்னா உன் 12ஆம் பாவத்தால் நீ கர்மாவை அனுபவிச்சுக்க. உன்னுடைய மூத்தோர் ஸ்தானத்தால் உனக்கு பிரச்சனை இல்லைன்னா 10ஆம் பாவத்தில் உனக்கு பிரச்சனை உண்டு. உன்னுடைய 3ஆம் பாவம் இளைய சகோதரஸ்தானத்தால் உனக்கு பிரச்சனை இல்லை என்று சொன்னால் உனக்கு 6ஆம் பாவம் ரீதியாக ஒரு பிரச்சனை உண்டு. 6ஆம் பாவம் 10ஆம் இடத்தோடு சம்பந்தப்படுகின்ற காரணம் அங்கே ஒரு பிரச்சனை உண்டு. அப்போ 8ஆம் பாவத்தில் இருக்கிற இந்த 3 நட்சத்திரங்கள் தான் கர்மா. எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற இந்த 3 நட்சத்திரங்கள் தான் உங்களுக்கு கர்மா. அந்த நட்சத்திரங்கள் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ, என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ அது அந்த கட்டங்களில் வந்து 2 கட்டமாக இருந்தால் ஒரு கட்டம் பாதிக்கும். ஒரே ஆதிபத்தியம் 9 குடையவனே 12 குடையவன், 3 குடையவனே 6 குடையவன், 10 குடையவனே 11 குடையனா ரெண்டும் பாதிக்காது. ரெண்டில் எது பாதிக்குங்கிறது நீங்கள் வந்து திறனாயம் பண்ணிக்கணும். இதே மாதிரி இதே ஒரு துலாலக்கணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னு வைங்க. துலாலக்கணத்திற்கு அட்டமாதிபதி யார்? ரிஷபம். ரிஷபத்தில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த நட்சத்திரங்கள் உட்கார்ந்திருக்கிறது. அப்போ கார்த்திகை என்பது இவருடைய லக்கணத்துக்கு 11 குடையவன். இவர் எவ்வளோதான் சேர்த்து வச்சாலும் என்ன சொன்னால் காசு இவர்கிட்ட நிற்காது. அது வந்து இவருக்கு வந்து லாபத்தால் ஒரு போராட்டம். மூத்த சகோதரி இருந்தால் மூத்த சகோதரி இருக்கின்ற வரை உனக்கு பிரச்சனை. மூத்த சகோதரி போயிட்டாளா அதுக்கு பிறகு அவள் பிள்ளைங்க இருந்ததுன்னா அவளாலையும் பிரச்சனை. சரி, இது ஒரு பிரச்சனை. இதுவும் ஒரு உதாரண ஜாதகம்தான். அதற்கடுத்து 10 குடையவன் ரோகிணி, ரோகிணி நட்சத்திரம் இருக்கா, அந்த ரோகிணி நட்சத்திரம் 10 குடையவன் தொழிலில் பிரச்சனை. தொழில் பார்க்குற இடத்துல பிரச்சனை. 4 நாளைக்கு தொழில் ஓடும், 2 நாளைக்கு தொழில் ஓடாது, அதில் பிரச்சனை. அதில் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், சமாளிக்கணும். அதற்கடுத்து 7ஆம் இடம். ஏன்னா மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மிருகசீரிட நட்சத்திரம் 2 குடையவனே 7 குடையவனாக வந்துடுறோம். மற்றவங்கனால என்ன சொன்னால் ஒரு அடி தான். இது லாபஸ்தானாதிபதி சூரியன் ஒரே கட்டம், தொழில் ஸ்தானாதிபதி 10 குடையவன் ஒரே கட்டம். இந்த 2 மத்தளம் இருக்குது பார்த்தீங்களா, 2 குடையவனே 7 குடையவனாக வரும். பொண்டாட்டி நிம்மதியாக வச்சிட்டான்னா துட்டு பிரச்சனை, துட்டு நிம்மதியாக வந்துருச்சுன்னா பொண்டாட்டி பிரச்சனை.
இது உண்மை. அப்போ எப்படி வந்து நமக்கு வந்து கர்மாவை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் எதையா அனுபவிக்க, உடல் ரீதியாக அனுபவிக்கையா, பொருள் ரீதியாக அனுபவிக்கையா, எதில் அனுபவிக்க அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? உங்களுடைய லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் இருக்கிற 3 நட்சத்திரங்கள் எந்த ரூபத்தில் வந்து அது லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ அதுதான் நீங்கள் டெய்லி டெய்லி அனுபவித்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஒரு பகுதி வந்து என்ன சொன்னால் தொழில் நல்லா ஒரு பக்கத்தில் என்ன சொன்னான்னா 3 நட்சத்திரம் ஒரே நேரத்தில் வேலை செய்யாது, எல்லாம் பங்கெடுத்துக்கிடுவாங்க. வருஷத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மொத்தம் என்ன சொன்னால் 3 பாரி ஆயும். முன்னாங்க ஒரு 4 மாதம் 4 மாதம் தொழில் நல்லாயிருக்கும். 4 மாதம் ஒரு நட்சத்திரம் வந்து ஆஃப் ஆகி கிடப்பார், ஏன்னா அவருக்கு உயிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கும். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து இன்னொருத்தர் மற்ற 2 பேர்கிட்ட பிரச்சனை இருக்காது, இன்னொருத்தர் வந்து பிரச்சனை இல்லாமல் இருப்பார், மற்ற 2 பேர். இப்படி ஏதாவது ஒன்று வந்து என்ன சொல்கிறான்னா இந்த 3 நட்சத்திரங்களில் ஒன்று என்ன சொல்கிறான்னா என்ன ஆதிபத்தியமாக அந்த கட்டங்கள் வருகிறதோ அந்த கட்டங்கள் ரீதியாக நீங்கள் வந்து என்ன சொன்னா அது செயல்பாடு நடந்து கொண்டு தான் இருக்கும். அதை வந்து உங்களால் மாற்ற முடியாது. இதை தெரிந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் என்ன சொல்லியிருக்கான், 3 சாய்ஸ் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா? 3 சாய்ஸ், ஒவ்வொரு கட்டத்துலேயும் 3 சாய்ஸ் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறான்னா இன்னைக்கு இப்போ வந்து என்ன சொன்னான்னா இதே மேச லக்கணத்திற்கு அந்த 9 12 குடையவனில் பிரச்சனை இல்லை, 9 12 குடையவனில் பிரச்சனை இல்லைன்னா என்ன சொன்னான்னா 10ஆம் பாவத்தில் பிரச்சனை வரும். 10ஆம் பாவத்தில் பிரச்சனை இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் 3 6 நாள் ஒரு பிரச்சனை வரும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஆதிபத்தியத்தில் தான் உங்களுடைய 8ஆம் பாவம் நித்தமும் வேலை செஞ்சது. அதாவது தூங்காத ஒரு நீங்கள் லக்கணம் தூங்கிடுவீங்க. லக்கணம் எப்பயுமே ராத்திரி போனால் படுத்தா தெரியும். 8ஆம் பாவம் மட்டும் எப்பயுமே 8ஆம் பாவத்தில் இருக்கிற 3 நட்சத்திரத்திற்குண்டான பொருள்களை தின்றாதீங்க, தின்றாதீங்க. ஏன்னா நீங்கள் திங்க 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 என்ன சொல்கிறான்னா அந்த செடிக்கு தண்ணி ஊற்றி வளர்த்த மாதிரி. அப்போ என்ன செய்யணும், நம்ம திங்கக்கூடாது. ஏன்னா நமக்கு 8ஆம் பாவம் வந்து நன்றாக இருந்தால்தான் 10ஆம் பாவம் நல்லா இருக்கும். அப்போ 10ஆம் பாவம் நல்லாயிருக்கும். 10ஆம் பாவத்தோடைய லாபஸ்தானம் தான் 8ஆம் பாவம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இந்த 3 நட்சத்திரத்திற்குண்டான பொருளை நீங்கள் நித்தமும் தானம் பண்ணுங்கள், நித்தமும் தானம் பண்ணுங்கள். அது பழங்களாக தானம் பண்ணுங்கள், பழங்களாக தானம் பண்ணுங்கள். பானம் பண்ண பண்ண யாரோ ஒருத்தன் ருசித்து சாப்பிட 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 என்ன சொல்கிறான்னா இன்டைரக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா லாபங்கள் கிடைக்கும். நேரடியாக நம்மளை வந்து பாதிக்காது. இன்டைரக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்மைகள் நடக்கும். ஆமாம், நம்ம வீட்டில் வந்து என்ன சொன்னால் இளவு விழுகலை, அங்கே இளவு விழுந்துருச்சு, சரி பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு நாளைக்கு லீவ் போடுவோம், வேறு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்கும். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விஷயம், என்னுடைய எட்டாம் பாவம் வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய். சூரியன் சந்திரன் செவ்வாய் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, நான் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து என்னுடைய அந்த சூரியன் என்று சொல்லக்கூடியது வந்து அதாவது புகழ், சந்திரன் என்று சொல்லக்கூடியது மனம், செவ்வாய் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னான்னா வந்து காலபுருஷனுடைய லக்கணமே செவ்வாய். இந்த மூணுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனுக்கு அட்டமத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்களாக வந்துவிட்டால் என்ன பண்ணுறது? அப்பங்கும்போது யாராவது ஒருவரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனுடைய ஆதிபத்தியம் உடையவரை மேன்மைப்படுத்திடணும். மேன்மைப்படுத்தி வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா ஒரு நபரை வந்து மேன்மைப்படுத்தி அவரை வந்து முக்கியஸ்தராக நாம் வந்து செயல்பட வச்சுக்கிட்டே இருப்போம். அதனால் அந்த சூரியனுடைய கர்மா குறையும், சந்திரனுடைய கர்மா. இப்போ அலுவலகத்தில் என்ன சொல்கிறான்னா வேலை பார்க்குற லேடிஸுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அவங்கள பொறுப்பாக ஒப்படைச்சிடணும். குடும்பத்தில் வீட்டில் இருக்கிற பெண்ணு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாமே அவங்க பொறுப்பில் ஒப்படைச்சிடணும். நம்ம அதை டைரெக்டாக எடுத்துக்கிடக்கூடாது. அதே சமயத்தில் ஏழுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானாதிபதி அட்டமத்தில் இருக்கிற ஒரு நட்சத்திரமாக வந்திருக்கிறதா இருந்தால் குடும்ப பொறுப்பை நான் பார்த்துடவே மாட்டேன். என்ன காரணம்னா அவர்களே பார்க்கட்டும், நம்ம பார்த்தா அதில் பிரச்சனை வந்துடும். எதுக்கு நீங்களே பாருங்கள், இந்தாங்க பணம் கொடுத்தாச்சு பணம் கொடுத்தாச்சுன்னு கணக்கு கேட்க மாட்டேன். என்ன காரணம்னா கணக்கு கேட்டால் தானே என் பிரச்சனை. 1000 ரூபா டெய்லி செலவு கொடுக்கணும்னா என்ன சொல்கிறாங்கன்னா என்ன 999 ரூபாய் கணக்காக கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு 500 ரூபா கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்க, ஒரு 200 ரூபா செலவு கொடுங்கன்னு வாங்குவேன், 300 ரூபாய் கேட்க மாட்டேன். அது தானாக கொடுத்தா உண்டு, இல்லைன்னா என்ன செய்யும் தெரியுமா? என்ன செய்யும், அது வாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொன்னால் வீட்டுக்கு தான் செலவழிக்கும், வீட்டுக்கு தான் செலவழிக்கும், வேறு ஒன்றும் செஞ்சிடாது. ஏன்னா நம்மளுடைய அட்டமத்தில் இருக்கின்ற கிரகத்தை வந்து நாம் அதிகமாக பதம் பார்த்தோம்னா என்னைக்கு இருந்தாலும் அது விஷமாக மாறிவிடும். இது உண்மை, இது எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ தான் உங்களுக்கு உண்மையான சொரூபம் தெரியும். உங்களுடைய லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிற 3 நட்சத்திரம் தான் உங்களுக்கு கர்மாவாக வந்து உங்களை இம்சிக்கும், உங்களை கஷ்டப்படுத்தும், எல்லாம் செய்யும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அந்த 3 நட்சத்திரத்துடைய உணவுகளை சாப்பிடாதீர்கள். கரெக்டாக என்ன செஞ்சிருங்க, ஒரு நாளைக்கு ஒன்று தானம் பண்ணிட்டு வாங்க, பிரச்சனை முடிஞ்சு வச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக என்ன சொன்னால் பூந்தோட்டமாக இல்லைனாலும் முள்ளு குத்தாத ஒரு வாழ்க்கையாக போகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.